வணக்கம். இப்ப என்ன சொல்ல போறேன்னா, என்ன சாதி வெறி சாதி வெறின்னு சில பேர் சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரே காரணம் நான் கேட்கிறேன், சரியா? இப்ப பார்த்தோம்னா வச்சுக்கூட அவனே, இது ஸ்கூல்ல பார்த்தாலும் ஒரு ஸ்காலர்ஷிப்ன்ற பணம் வந்து குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும்தான் போகுது. ஒரு அரசாங்க வேலைன்னு பார்த்தாலும் அதுவும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு தான் போகுது, சரியா? நீங்க என்ன சொல்ற ஜாதி வெறின்றவங்க, ஆனா எனக்கு பண்ற கமெண்ட் பண்றவங்க பூராமே அவங்க தான் பண்றாங்க. இல்லை நீங்க சாதி இல்லைன்றீங்களடா, அப்ப எல்லாத்துக்கும் சரி பங்கா போடுறா. ஒரு அடிச்சாலும் வச்சாலும் PCR கேஸ்ன்றீங்க. ஆனா வம்புழுக்கிற பூரா ஆறு இந்த PCR கேஸ வச்சுக்கிட்டே பூரா சண்டைக்கு வராங்க. அப்ப நாங்க அடிமத்தனமா நாங்க போக முடியுமா சொல்லுங்க? அதுதான் நான் என்ன சொல்றேன், இந்த PCR வழக்கு எல்லாமே எடுத்துட்டு நீங்க சரி பங்கா நீங்களே வாங்க, எல்லாமே சரி பங்கா. நான் அப்போ ஓகே சரி அவ்வளவுதான்ட்டு நானும் வருவோம். என்னோட புகழ் தேவராயா புகழ், அதை வந்து நான் சொல்லுவேன். அவர் வந்து ஒரு கடவுள், சரியா? அவரோட புகழை நான் பேசுவேன். நான் மட்டும் இல்ல, எல்லா மக்களும் பேசதையும் செய்வாங்க கண்டிப்பா. வணக்கம், அடுத்த வீடியோல பார்ப்பேன்.